Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி செல்வா அண்ணாவும் ஒய்ஃபும் என்ன மீன் க்ளீன் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். கனவா மீன் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக பண்ணுறாங்க. அவங்க காலையிலேயே பெரிய மீனெல்லாம் வெட்டிட்டாங்களாம். அதனால் இப்போ சின்ன மீன் தான் கட் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்கள்ட்ட நீங்கள் போனீங்கன்னா பல்காக வாங்கி கொடுத்தா கூட உடனே சீக்கிரமாக க்ளீன் பண்ணி தந்துடுவாங்க. ஏன்னா ஹோட்டலுக்கெல்லாம் இந்த அக்கா க்ளீன் பண்ணி கொடுக்குறாங்க. நிறைய மீன் வாங்கி கொடுத்தாலுமே அவங்க சேர்த்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி தந்துடுவாங்க. எவ்வளோ சூப்பராக க்ளீன் பண்ணுறாங்க பாருங்கள். அந்த மேலே இருக்கிற தோலெல்லாம் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக எடுத்து போட்டுறாங்க பாருங்கள். எல்லா தோலும் போய் அழகாக ஒயிட் கலரில் மீன் மாறியாச்சு. அந்த தலை மீனையுமே இந்த அக்கா அழகாக க்ளீன் பண்ணுறாங்க. கீழே பாருங்கள், அந்த பிளாக் கலரில் இருக்க அந்த பவுச்சை தூக்கி போட்டாச்சு. இப்போ மேலே அந்த ஒயிட் கலரில் ஒரு சீடு மாதிரி ஒன்று இருக்கும். அதை நம்ம ஒரு புஷ் பண்ணி வெளியே எடுத்தோன்னா ஈஸியாக வந்துடும். அந்த அண்ணா எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி அதையும் எடுத்து வெளியே போட்டுடணும். மீதி எல்லாமே நம்ம யூஸ் பண்ணுறது தான் அந்த தலை பார்ட்லையுமே. இப்போ சின்ன சைஸ் சீலா வச்சுருக்காங்க இந்த அண்ணா. அவங்க இப்போ இதை க்ளீன் பண்ண வந்துட்டாங்க. இந்த பக்கத்தில் ரெண்டு பேருமே பக்கத்தில் தான் இருக்கிறாங்க. நீங்களுமே மண்டே மார்க்கெட்டில் போய் மீன் வெட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அண்ணாட்ட கொண்டு கொடுக்கலாம். ஏன்னா அவங்க அவ்வளோ சீக்கிரமாக க்ளீன் பண்ணி தருவாங்க. கட் பண்ணி என்ன ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணி தருவாங்க. பொரிக்கிறது தனியாக, கூட்டு வைக்கிறதுக்கு தனியாக அப்படின்னு கட் பண்ணி தருவாங்க. சில பெரிய மீன்லாம் ரவுண்ட் ரவுண்டாக வெட்டணுன்னா கூட வெட்டி தந்துடுவாங்க. சிலர் ஷேரிங்காக இருக்கும், அதுக்கு வேறு கூறு போட்டு தரணுன்னா அவங்களே கூறு போட்டு ஷேர் பண்ணி கவரில் போட்டு தந்துடுவாங்க. நம்ம எப்போ போனாலுமே ரொம்ப என்ன சொல்கிறது, நம்மக்கிட்ட சிரிச்சுக்கிட்டே அதை வாங்கி உடனே க்ளீன் பண்ணி எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. காலையில் போனோன்னா பெரிய பெரிய மீனெல்லாம் வெட்டுவோம் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் தேவைன்னா செல்வா அண்ணாக்கிட்ட மீன் வாங்கி கொடுத்து கட் பண்ணி வாங்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த புது சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை தாங்க. நம்முடைய சொந்தம் தொடர இந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.